உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போ வெயிட் அதிகமாக இருக்குன்னு நினச்சிங்களோ அன்னிலிருந்து நீங்கள் ஒரு சார்ட்டை தேடுங்க. என்ன சார்ட் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கான டயட் சார்ட் தான். ஸோ நிறைய பேருக்கு இந்த வெயிட் ஏன் இன்க்ரீஸ் ஆச்சு, எப்படி இன்க்ரீஸ் ஆச்சு, எந்த மாதிரியெல்லாம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு டீட்டெயில் தெரியாமையே நான் வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. கம்பல்சரி இது ஒரு ராங் மெத்தட். நீங்கள் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஜிம் ட்ரைனரை இல்லை அப்படின்னா ஒரு நியூட்ரிஷனை வந்து நல்லா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அந்த நியூட்ரிஷன் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபுட் ஹேபிட் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். நிறைய பேர் நம்ம ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ணாவே நமக்கு வெயிட் லாஸ் ஆகிடும்னு நினைப்பீங்க. கம்பல்சரி இல்லை. 20% work out, 80% nutrition. இந்த 80-20 ரூல் யாருக்கெல்லாம் தெரியுதோ நீங்கள் தான் வெயிட் லாஸ் பர்ஃபெக்டாக பண்ண முடியும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். டெய்லி பேசிஸில் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான டயட் சார்ட்டோட உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு வெயிட் அதிகமாக இருக்குன்னு எப்படி தெரியுமா கண்டுபிடிப்பாங்க? சில பேருக்கு நான் படி ஏறும்போது மூச்சு வாங்கும், நான் பைக்கில் ரொம்ப நேரம் லாங் ட்ராவல் போனோம் அப்படின்னா பேக் பெயின் வரும். இன்னும் சில பேருக்கு எனக்கு இப்போ தான் லைட்டாக பேக் பெயின் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிசிஓடியால் நான் இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து சந்திக்கிறேன், ஸோ இதனால் எனக்கு வந்து வெயிட் அதிகமாக ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிசிஓடி இஷ்யூஸால் நிறைய பேர் டாக்டரை விசிட் பண்ணும்போது அவங்க சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் ஒரு 20 கிலோ வெயிட் லாஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் பேபி கூட ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன் கேட்டு நீங்கள் நிறைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து பர்ஃபெக்டாக ஒரு வெல்னஸ் கோச்சை சூஸ் பண்ணி அவங்க சொல்கிற மாதிரி உங்கள் ஃபுட் ஹேபிட்டும் உங்களோட பாடிக்கான ஒர்க் அவுட் எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வெயிட் லாஸ் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியுற இந்த நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் 2 வேரியண்ட்ல வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா ஒன்று ஹோம் ஃபுட்டை வச்சு வெயிட் லாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்டில் வெயிட் லாஸ் பண்ணணும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் லாஸ்ட் இந்த 1 இயரில் 300 ஃபேமிலிக்கு நாங்கள் ஹெல்த் வைஸ் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுட் ஹேபிட் மூலியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு 1 மந்த்க்கான டயட் சார்ட் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி கொடுப்போம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று அனதர் வே என்ன அப்படின்னா நியூட்ரிஷன் ஃபுட். நிறைய பேர் ஹெர்பலைஃப் நியூட்ரிஷன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஹெல்த்தி ஃபுட்டு மூலியமாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு A to Z detail சொல்லிக் கொடுப்போம். ஸோ நிறைய பேர் நான் வெயிட் லாஸ் பண்ணணும் ப்ளஸ் எனக்கு தைராய்டு இருக்குது அப்படின்றவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் ஹெர்பலைஃப்பில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கணும், எனக்கு வெயிட் லாஸ் பண்ணணும், இந்த பிசிஓடி இஷ்யூஸ் இருக்குது, ஸோ இதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற எக்ஸாக்ட் இன்ஃபர்மேஷன் தான் நாங்கள் உங்களுக்கு டெய்லி பேஸ் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டை சாய்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்லாம் எடுக்கலாம்னு பாருங்கள். Formula 1 shake and protein powder, Afresh shake bed, இந்த 4 ப்ராடக்ட் தான் ஹெர்பலைஃபோட பேசிக் ப்ராடக்ட். இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளென்சிங் டியூரேஷன் டைம். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் கன்சியூம் பண்ணும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸிஸை ரிமூவ் பண்ணி கிளென்சிங் ப்ரோக்ராமை ரன் பண்ணும். ஸோ இதனால் உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் உங்களுக்கு மோஷன் மூலியமாகவும் யூரினேட்டர் மூலியமாகவும் வெளியேற்றிட்டு உங்களுக்கு 3 to 4 kg வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபுட் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நிறைய பேர் இந்த ஃபுட்டை பற்றி நெகட்டிவ் கமெண்ட் வைக்கிறாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை எங்கே வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தெரியாமையே எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் வாங்கிறீங்க. ஸோ ப்ராடக்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பிட்ற உணவு எங்கே இருக்கும் அப்படின்னா அந்த கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் இருக்கும். நிறைய பேர் இ காமர்ஸ் வெப்சைட்டில் வாங்கி சாப்பிடும்போது எனக்கு ரிசல்ட் சைஸ் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ நீங்கள் ஃபுட்டை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஒரு வெல்னஸ் கோச் சொல்கிற மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் அந்த ஃபுட்டு நீங்கள் எங்கே பிளாட்ஃபார்மில் வாங்கினாலும் நம்ம ஓன் டிசிஷனில் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கம்பல்சரி இந்த ஃபுட் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் உண்மையாலுமே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளே இருக்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரில் ஒரு ஐடி கார்டு ரெஜிஸ்டர் பண்ணி டேரக்ட் கம்பெனி வெப்சைட்டில் இந்த ஃபுட்டை நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கிட்டீங்க அப்படின்னா எங்கள் டீமில் இருக்க வெல்னஸ் கோச் உங்களுக்கு கால் பண்ணி இந்த ஃபுட்டு எந்த மாதிரி சாப்பிடணும், எந்த மாதிரி டைமில் எடுத்துக்கணும் அப்படின்ற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.